ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய காருடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்துக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த வேலைக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். எந்த பகுதிகளுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவான்சத்திரம், பூந்தமல்லி மற்றும் திருவள்ளூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் பண்ணுற ஆப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அதாவது நம்மளுக்கு குறைந்தபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஓட்டியும் பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்க போது. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.